இப்ப இந்த அறுவடை திருநாள் பொங்கலை பற்றி பேசுகிற போது நம்மால ஜல்லிக்கட்டை பத்தி பேசாம இருக்க முடியாது. ஆனா தமிழர்கள் மட்டும்தான் கொண்டாடுறாங்களா அப்படின்னா இல்ல. ஆதி காலத்துல எதற்காக முதல் முதல்ல மக்கள் அறுவடை திருநாள் கொண்டாடினாங்க? கொரியாவுல இந்த அறுவடை திருநாள் அறுவடை நிலவு திருநாள் அப்படின்னு கொண்டாடப்படுகிறது. அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துகள். இந்த தமிழர் திருநாள் பொங்கலை தமிழர்கள் கிமு இருநூறுக்கும் கிமு முன்னூறுக்கும் இடைப்பட்ட காலத்துல இருந்து கொண்டாடுறாங்க அப்படின்னு சில ஆய்வுகள் சொல்லுது. சரி, எதுக்கு இந்த பொங்கல் திருநாள் அப்படின்னா, நாம உயிர் வாழ காரணமா இருந்த பயிர்களுக்கு நன்றி செலுத்துவதற்காகவும், அந்த பயிர்கள் உயிர் வாழ காரணமா இருந்த இயற்கைங்கிற கடவுளுக்கு நன்றி செலுத்துவதற்காகவும் தான் இந்த பொங்கல் திருநாள். சரி, நம்ம இந்த பொங்கல் திருநாளை காலங்காலமா கொண்டாடுறோம் தமிழகத்துல. ஆனா தமிழர்கள் மட்டும்தான் கொண்டாடுறாங்களா அப்படின்னா இல்ல. உலகத்தின் பல்வேறு பகுதிகளில், இந்தியாவின் பல்வேறு மாநிலங்கள்ல இந்த அறுவடை திருநாள் கொண்டாடப்படுகிறது. அதுலயும் குறிப்பா நாம தமிழகத்துல பொங்கல் கொண்டாடுற இதே நாள்ல வட இந்தியாவுல லகோரினோ, அசாம்ல போகாலி பிகுனோ, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், பீகார், குஜராத் போன்ற மாநிலங்கள்ல மகா சங்கராந்தினோ, ஆந்திராவுல போகின்னு வேற வேற பேர்ல கொண்டாடுறாங்க அப்படிங்கிறதும், கேரளாவுல மகர ஜோதி ஏத்தப்படுறதும் இதே நாள்ல தாங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆதி காலத்துல எதற்காக முதல் முதல்ல மக்கள் அறுவடை திருநாள் கொண்டாடினாங்க அப்படிங்கிறதுக்கு நிறைய சுவாரஸ்யமான காரணங்கள் சொல்லப்படுவது உண்டு. அதுல ஒரு காரணம் என்னன்னா, ஆதி காலத்து மக்கள் என்ன நம்புனாங்களா, ஒவ்வொரு பயிருக்குள்ளேயும் ஒரு ஆவி இருக்கு, அந்த ஆவி மனம் மகிழ்ந்தா அறுவடை நல்லா இருக்கும், ஒருவேளை அந்த ஆவி கோவப்பட்டுருச்சுன்னா அறுவடை குறைஞ்சு போயிரும் அப்படின்னு நம்பினதாகவும், ஒவ்வொரு பயிரை காப்பாற்றுவதற்கும் ஒரு காவல் தெய்வம் உண்டு, அந்த காவல் தெய்வத்தை மகிழ்ச்சியாக வைத்திருந்தால்தான் அறுவடை நல்லா இருக்கும்னு நம்பியதாகவும், இந்த பயிருக்குள்ள இருக்குல்ல ஆவி, அந்த ஆவி அறுவடை செய்கிற போது கோபப்படும், அப்ப அந்த ஆவிக்கு படையல் வச்சாதான் அது மனம் மகிழும் அப்படின்னு மக்கள் நம்பியதாகவும், அதனால்தான் அவர்கள் அறுவடை திருநாளை கொண்டாடத் தொடங்கியதாகவும் வரலாறு நமக்கு கூறுகிறது. நீங்க பாருங்க, கிரேக், ரோம், எகிப்து, எபிரேயம் போன்ற கலாச்சாரங்கள்ல பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்புல இருந்தே இந்த அறுவடை திருநாள் இருக்கு அப்படின்னு நமக்கு சில ஆய்வுகள் சொல்லுது. கொரியாவுல இந்த அறுவடை திருநாள் அறுவடை நிலவு திருநாள் அப்படின்னு கொண்டாடப்படுகிறது. செப்டம்பர் அக்டோபர் மாதங்கள்ல கொரியாவுல இருக்கிற மக்கள் இந்த திருநாளை கொண்டாடுறாங்க. இந்த திருநாளின் போது அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, புதிதாக விளைந்த உணவுப் பொருட்களை தங்களுடைய முன்னோருக்கு படைக்கிறாங்க. சாங்ஃபியான் அப்படிங்கிற அந்த பிறை வடிவ அரிசி பலகாரத்தை அங்க இருக்கிற மக்கள் சாப்பிடுறாங்க. இந்த வகையில கொரியாவுல அறுவடை திருநாள் அறுவடை நிலவு திருநாள் அப்படின்னு கொண்டாடப்படுகிறது.
japan ல இந்த அறுவடை திருநாள் டோரினோ இச்சி அப்படிங்கிற பேர்ல கொண்டாடப்படுகிறது. அந்த மக்கள் இந்த அறுவடை திருநாளை ஆடி பாடி ரொம்ப விமர்சையா கொண்டாடுவாங்களாம். அதுலயும் குறிப்பா இந்த கொண்டாட்டங்கள்லாம் முடியிற வரைக்கும் புதிதாக விளைந்த உணவுப் பொருட்களை யாரும் சாப்பிடக்கூடாதாம். அவ்வளவு சிறப்பா அந்த மக்கள் அந்த பண்டிகையை கொண்டாடுறாங்க. அப்படி ஆடி பாடி மகிழ்ந்து கொண்டாடுறதோட இந்த பண்டிகையை உழைக்கும் மக்களுக்கு நன்றி செலுத்தும் பண்டிகையாகவும் japan மக்கள் கொண்டாடுறாங்க. அந்த வகையில japan ல நம்முடைய அறுவடை திருநாள் டோரினோ இச்சி அப்படிங்கிற பேர்ல கொண்டாடப்படுகிறது. அது மாதிரி அமெரிக்காவுல, கனடால, சைனால, வியட்நாம்லன்னு உலகத்தின் பெரும்பான்மை நாடுகள்ல இந்த அறுவடை திருநாளை கொண்டாடுறாங்க. இந்தியாவின் பல்வேறு மாநிலங்கள்லையும் இந்த அறுவடை திருநாளை கொண்டாடுறாங்க. ஆனா உலகத்தின் மற்ற பகுதிகளில் கொண்டாடப்படுகிற அறுவடை திருநாள்ல இருந்து தமிழர்கள் நம்ம கொண்டாடுற அறுவடை திருநாள் எப்படி வேறுபட்டது அப்படிங்கிறத நம்ம உணரணும். உலகத்தில் இருந்த மற்றவர்கள் எல்லாம் பயிர்களை வழிபட்டார்கள், அதை காப்பாத்தின இயற்கையை வழிபட்டார்கள். ஆனா தமிழன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? பயிரை வழிபட்டான், காப்பாத்தின உதவுன இயற்கையை வழிபட்டான். ஒருபடி மேல போனான். அந்த விவசாயம் செஞ்ச உழவனுக்கு நன்றி சொன்னா, அந்த உழவுக்கு துணையா நின்ன வாயில்லாத உயிர்களுக்கும் நன்றி சொன்னான். அந்த புள்ளியில தான் தமிழர்களுடைய பண்பாடு, தமிழர்களுடைய கலாச்சாரம், தமிழர்கள் கொண்டாடுகிற தமிழர் திருநாள் பொங்கல் மற்ற அறுவடை திருநாள்கள்ல இருந்து ஒருபடி மேல உயர்ந்து நின்றது. இப்ப அந்த அறுவடை திருநாள் பொங்கலை பற்றி பேசுகிற போது நம்மால ஜல்லிக்கட்டை பத்தி பேசாம இருக்க முடியாது. எத்தனை தடைகள் மீறி இன்றைக்கு ஜல்லிக்கட்டு உயர்ந்து நிற்கிறது. எத்தனை போராட்டங்கள்ங்க. தலைவனே இல்லாமல் ஒரு போராட்டம் நடந்ததுங்க. வரலாற்றில் எவ்வளவு பெரிய போராட்டம் அது. அதான் ஒரு கவிஞன் அழகா சொன்னா, காதலர்களால் ஈரமாகி போன மெரினா தமிழகத்து இளைஞர்களால் வீரமாகி போனது அப்படின்னு. இவ்வளவு போராட்டங்களை கடந்து அந்த ஜல்லிக்கட்டு இன்றைக்கு உயர்ந்து நிற்கிறது. அந்த ஜல்லிக்கட்டுக்கு தமிழ்நாட்டுல பேர் என்ன தெரியுமா? ஏறு தழுவுதல் அப்படிம்பாங்க. அப்படி தழுவுறதுன்னா பாசமாக கட்டி அந்த காளையை அப்படி தழுவுறது தான் ஏறு தழுவுதல், அதான் ஜல்லிக்கட்டு. இந்த ஜல்லிக்கட்டு எதற்காக அப்படின்னு காரணங்களை சொல்லுகிற போது ஒரு அழகான காரணத்தை சொல்லுவாங்க. பொதுவா வீடுகள்ல எல்லாம் பசுமாடு எல்லாரும் வளர்ப்பாங்க. ஆனா காளை மாடை வளர்க்கிற விகிதம் கம்மியா தான் இருக்கும். அப்ப எப்படி இவர்களை காளை மாட்டை வளர்க்க செய்யறது அப்படின்னா, அந்த காளை மாடு வளர்க்கிறத ஒரு பெருமையா மாத்துறாங்க. அப்படி ஒரு வீர விளையாட்டோட அந்த காளை மாட்டை இணைக்கிறாங்க. இப்ப அந்த காளை மாடு அந்த ஜல்லிக்கட்டுல விளையாடுது. அதன் மூலமாக காளை மாடுகள் நிறைய வளர்க்கப்படுகிறது, இனப்பெருக்கங்கள் அதிகமாக இருக்கிறது, நாட்டு மாடுகள் அழியாம இருக்கிறது. அந்த நாட்டு மாடுங்கிற இனத்தை காப்பாற்றுவதற்காக தான் இந்த ஜல்லிக்கட்டு என்கிற வீர விளையாட்டு கொண்டாடப்படுகிறது. அப்படி தமிழர்களுடைய இந்த அறுவடை திருநாள் ஒரு அறிவியலாக உயர்ந்து நிற்கிறது, அன்பாக உயர்ந்து நிற்கிறது, ஒரு பண்பாட்டு ரீதியிலாக உயர்ந்து நிற்கிறது அப்படிங்கிறது தான் தமிழினத்தினுடைய சிறப்பு. அப்ப இந்த அறுவடை திருநாளுக்கு தமிழர்களுக்கு மட்டுமல்ல, உலகெங்கிலும் இருக்கிற எல்லோருக்கும் நம்ம வாழ்த்து சொல்லலாம். அறுவடை திருநாள் வாழ்த்துக்களை. நன்றி, வணக்கம்.